அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி உடையார், பெயர் காயத்ரி. வயது 25, படிப்பு பிஎஸ்சி. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்கணம் மேசம். நிறம் சிகப்பு, உயரம் 5.4, எடை 46. தந்தை இல்லை, தாய் அரசு பணியாளர். சொந்த வீடு இரண்டு உள்ளது. இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு உடையார் மணமகன் மட்டும், நல்ல படித்த நல்ல வேலையில் வசதியான மணமகன் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.